madurai மாவட்டம் அருகே உள்ள திமுக நிர்வாகி தன் சொந்த செலவில்கிராம சேவை மையத்தின் மராமத்து பணியில் செய்து கொடுத்தார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒப்பற்ற தலைவர் தளபதியார் மு.க. ஸ்டாலின், மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல் படி madurai மாவட்டம் usilampatti சட்டமன்ற தொகுதி தும்மக்குண்டு ஊராட்சிக்கு உட்பட்ட உடையாம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள கிராம சேவை மையம் தூய்மை இன்றி மோசமான நிலையில் உள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த கண்ணன் அவர்கள் வாட்ஸ்அப் மூலம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தார். அதன்படி அந்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக தனது சொந்த செலவில் இன்று அதனை மராமத்து பணியில் செய்து கொடுத்தார். இதனால் அந்த பகுதி சேர்ந்த பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
ஏறுறது இல்லைங்க. போன வருஷம் ஏறல, ஏற முடியலன்ட்டாங்க அண்ணனுக்கு.
வரலாம், முடியாது முடியாது, வரணும். கீழே இருந்த மணிக்கே சாமி கும்பிட்டு
ஆமாம், சாந்தி இறங்குதா பார்த்தீங்களா?
பார்த்தல, அது முக்கால்வாசி மேலே இறங்கிருச்சு.
எங்கடா?
செய்திகளை உடனுக்குடன் LeaderstamilNadu YouTube சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.